வணக்கம் நண்பர்களே. சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய பொன்விழா ஆண்டு இது. இந்த பொன்விழா ஆண்டில் அவரை கௌரவிக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே போல் திரையுலகில் வந்து அவருக்கு அவரை மிகவும் மதிக்கிற சிலர் வந்து கண்டிப்பாக நடக்குங்க, பெரிய அளவுக்கு இதை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம், இந்திய நாடே இங்கே இந்த சென்னையில் வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஏற்பாடெல்லாம் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படியே வந்து அப்ரப்டாக நின்று போன மாதிரி அவரை அந்த பொன்விழா பற்றி பேச்சே இல்லாமல் போயிடுச்சு. அதே போல் அந்த பொன்விழா ஆண்டு தொடங்கின ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அவருக்கு குறைந்தபட்சம் வாழ்த்து கூட தெரிவிக்கல இங்கே இருக்கிற நடிகர் சங்கமோ அல்லது தயாரிப்பாளர் சங்கமோ அல்லது பெப்சி அமைப்போ மற்ற சங்கங்களோ. சங்கங்கள் சார்பில் தனிப்பட்ட முறையில் சிலர் வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. சிவகார்த்திகேயன் மாதிரியான தம்பிகள் வந்து அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் திரைப்பட அமைப்புகள்னு இருக்குல்ல, அவங்க தங்களுடைய லெட்டர் பேடில் கூட வந்து வாழ்த்தி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடல. அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. இவங்க எந்த அளவுக்கு பொறாமையில் வெந்து சாவறாங்க, அவர்கிட்ட அவர் மூலம் நன்மைகள் மட்டும்தான் தங்களுக்கு வேணும், அவர் மூலம் பலன் மட்டும்தான் அடையணும் நம்ம, மற்றபடி வந்து அவரை குறைந்தபட்சம் ஒரு அமைப்பாக நின்று வாழ்த்துவதற்கு கூட வந்து இவங்களுக்கு மனசு இல்லையே அப்படின்ற நம்ம ஆதங்கத்தை எல்லாம் வந்து நம்ம தெரிவிச்சிருந்தோம். அதே போல் இந்த சன் பிக்சர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு விழா நடத்துவாங்க அப்படின்ற செய்திகள் ஆரம்பத்திலேருந்து இருந்தது. நானும் கூட விசாரிக்கும் போது நிச்சயமாக அப்படி ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்போ ஒருவேளை Jailer two அப்போ இருக்குமா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அப்படி ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுவும் கூட இதுவும் இந்த அண்மை காலத்தில் எதுவுமே வந்து நடக்கலை. இனி இப்போ ஓரிரண்டு மாதங்களில் ஏதாவது நடக்குமானா அதற்கான எந்த அறிகுறியும் கூட வந்து தெரியல. ஸோ இப்படி ஒரு பெரிய ஏமாற்றமாக இந்த ரஜினி ஐம்பதுங்கிறத நம்ம கடந்து போக வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு. ரசிகர்கள் எல்லாம் வந்து மிக கடுமையான ஒரு கோபம் தான் அவங்களுக்கு. எவ்வளோ தேட்டருக்காரன் இப்படியெல்லாம் சம்பாதிச்சிருப்ப, எப்படியெல்லாம் வந்து ரஜினியை வச்சு பணம் பார்த்துருப்ப, ஆனால் வந்து மனசார உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க முடியலையடா, ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண முடியலையே. இதுவே வந்து மற்ற மொழிகளில் இப்படி ஐம்பது ஆண்டு காலம் ஒரு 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 திரைக்கலைஞர் ஒரு சூப்பர் ஸ்டாராக பணத்தை வாரி கொட்டி குவிக்கிற ஒரு நடிகராகவே திகழ்ந்திருந்தால் அவங்க எப்படி கொண்டாடி இருப்பாங்க, என்ன மாதிரியான விழாக்கள் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து நினைவு கூர்ந்திருந்தாங்க. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது இந்த ஊர் சாபக்கேடு, அது அப்படித்தான், இந்த தமிழ் சினிமா சாபக்கேடு அது அப்படித்தான் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா கமல்ஹாசனுக்கு கூட வந்து இவங்க விழா நடத்தலை, இந்த தமிழ் சினிமா எந்த பாராட்டு விழா நடத்தலை. கமல்ஹாசன் ஐம்பதாவது விழா, அறுபதாவது ஆண்டு விழா எதுக்குமே வந்து இவங்க நடத்தலை. மாறாக விஜய் டிவி நடத்துது. விஜய் டிவி நடத்தி திரைக்கலைஞர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்கள பேச வச்சு கமல்ஹாசனை வந்து கௌரவப்படுத்தினாங்க.
ரஜினி சார் அதில் போய் எப்படியெல்லாம் பேசினாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லாருமே வந்து அவங்களுக்கு நினைவு இருக்கிறதெல்லாம் கமலுக்கு நடந்தது இல்லை, ரஜினிக்கு அப்படி நடக்கலையே அப்படிங்கிறதா. சரி, அது விஜய் டிவி நடச்சே, இது சன் டிவியாவது நடத்தக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அது நடக்கலை, இது வரைக்கும் நடக்கலை. ஆனால் அவருக்கு வேறு மாதிரியான ஒரு அங்கீகாரத்தை இந்திய ஒன்றிய அரசு வந்து தருது. அது கோவாவில் நடக்கிற அந்த திரைப்பட விழாவின் போது அதனுடைய நிறைவு நாளில் ரஜினியை அழைத்து அவரது ஐம்பது ஆண்டு கால திரையுலக பயணத்தை கௌரவப்படுத்துகிற வகையிலும் அந்த சாதனைகளை வந்து நினைவு கூறும் வகையில் வந்து அவருக்கு ஒரு பாராட்டு, அந்த விழாவின் இறுதி நாள் அன்று அவருக்கு பொன்னாடை அணிவித்து அவருக்கு பாராட்டும் அந்த நினைவு பரிசும் கொடுக்க போகிறதா அந்த கோவா இந்திய சர்வதேச இந்திய திரைப்பட விழாவுடைய குழு தலைவர் வந்து அறிவிச்சிருக்கார். அதில் வந்து இந்தியாவின் முக்கியமான திரை ஆளுமைகள் அவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க. அதே போல் ஒன்றிய அரசு, அந்த அரசினுடைய அமைச்சர்கள், ஏன் சொல்ல முடியாது பிரதமரை கூட கலந்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பெரிய நிகழ்வு. அந்த நிகழ்வில் ரஜினியை வந்து நம்ம கௌரவப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருந்தாங்க. நிச்சயமாக ரஜினி சார் போவார், அந்த கௌரவத்தை வந்து ஏற்றுப்பார். இங்கே கேட்கும்போது இங்கே இருக்கிறவங்க சொன்னது என்னென்னா, ரஜினி சார் வேணான்ட்டாரு, அந்த மாதிரி ஒரு விழாவே வேண்டாம், என் படங்கள் தான் என்னுடைய கொண்டாட்டங்கள், எனக்கான கொண்டாட்டமாக என் படம் ரிலீஸ் அமையிட்டா என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இங்கே இருக்கிற அந்த திரையுலக பிரமுகர்கள் சொன்ன பதில் அது. அவர் அப்படி சொன்னால் கூட வந்து நீங்கள் அப்படி விடலாமாயா, நீங்கள் பெரிய ஏற்பாடு பண்ணி முதல்வரை இந்திய அளவில் இருக்கிற பிரபலங்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு வச்சு நீங்களாம் நடத்தியிருக்கணும் பாராட்டு விழா அப்படிங்கிறது ரசிகர்கள் கேள்வி. எனிஹோ அது இங்கே நடக்கலை. ஆனால் கோவாவில் மிகப்பெரிய அளவுக்கு அது நடக்கவிருக்கு. அந்த நாளுக்காக எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் உலக அளவில், நான் சொல்றது லிட்ரலாக வேர்ல்டு வைடு, எந்த ஒரு திரைக்கலைஞருக்கும் எந்த ஒரு நடிகருக்கும் நடக்காத ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து ஒரு பிரபலமான செய்தி நாளிதழ் வந்து செஞ்சிருக்கு. அது வந்து Hindustan Times. அது வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு ஆங்கில பத்திரிகை. இங்கே நம்ம எப்படி the Hindu, Times of India அந்த மாதிரி நம்ம பெருசாக பார்க்குறோமோ அந்த மாதிரியான அவர்களுக்கு நிகரான ஒரு நாளிதழ் Hindustan Times. அவருடைய இணையதளமெல்லாம் கூட இருக்குது, அது தமிழ்லையும் கூட வருது. இந்த இந்துஸ்தான் டைம்ஸுக்கே வந்து இன்னும் பல பத்திரிகைகள் இருக்குது. அது தமிழில் கொண்டாடுற முயற்சியெல்லாம் கூட இருந்தது. ஆனால் அங்கே இப்போ சூழ்நிலை, இப்போ அச்சு ஊடகங்களுடைய நிலை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து அவங்க அதை கைவிட்டுட்டு இணையத்தில் வந்து அவங்க தமிழில் வந்துட்டாங்க. அந்த பத்திரிகை இன்னைக்கு செய்திருக்கிற ஒரு விஷயம் இருக்க, அது எல்லாருமே வந்து பிரமிச்சு போய் பார்க்குறாங்க. அது ஏதோ உங்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு சினிமா ரசிகர்களை வந்து குஷிப்படுத்தினா போதும்னு நினச்சி அவங்க பண்ணலை.
இந்த டை இந்த Hindustan Times தேசிய அளவில் நேஷனல் எடிஷன் சொல்கிறல்ல, தேசிய பதிப்பு, தலைநகரிலிருந்து வெளியாகிற தேசிய பதிப்புல முதல் பக்கத்தில் Rajinikanth அவர்களுடைய ஒரு முழு உருவ பெருசா ஒரு படம், முதல் பக்கம் முழுக்க Rajinikanth படம், மார்பளவு படம். அதில் ரஜினி பற்றிய அந்த கட்டுரை, அந்த கட்டுரையில் அப்படியே ஓவர்லேப் பண்ணி அவருடைய படத்தை வெளியிட்டு Rajinikanth Times ஃபிஃப்டி அப்படின்னு போட்டிருக்காங்க தலைப்பே. அதாவது பத்திரிகையோட பேரையே மாற்றிட்டாங்க அவங்க. பத்திரிகையோட முகப்புல இந்த ஹிந்துஸ்தான் டைம்ஸ்னு இருக்குல்ல, அதை தூக்கிட்டு Rajinikanth டைம்ஸ் ஃபிஃப்டின்னு போட்டிருக்காங்க. Rajinikanth உடைய முழு படத்தை அதில் வெளியிட்டிருக்காங்க. சிறப்பு கட்டுரை வந்து அதில் வெளியிட்டிருக்காங்க. உலகிலேயே முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்காக மட்டும் இந்த நாளிதழ் இப்படி ஒரு ஒரு பதிப்பை வந்து வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையின் சார்பாகவே வந்து வீடியோவையும் வெளியிட்டிருக்கு.
There's something historic happening at the Hindustan Times Press. The first time ever a superstar's name is on the masthead.
இது வரைக்கும் எந்த நடிகருக்குமே வந்து இது நடந்ததில்லை. இந்தியில ராஜ் கபூர்லேருந்து அமிதாப் பச்சன் வரைக்கும், அதே போல் மற்ற மொழிகளில் மிகப்பெரிய நடிகர்கள் ஆளுமைகள் இருந்திருக்காங்க. இங்கே தமிழில் சிவாஜி, எம்ஜிஆர், எவ்வளோ நடிகர்கள், யாருக்குமே எந்த பத்திரிகையும் இந்த மாதிரியான ஒரு சிறப்பை செய்ததில்லை. அது ரஜினிக்கு அமைந்திருக்கிறது. நீங்கெல்லாம் என்ன பாராட்டு விழா நடத்தணும், நீங்கெல்லாம் என்ன ஒரு மேடை போட்டு அவரை வந்து ஒப்பு ஒப்புக்கு அப்படியே என்ன கூட ஒப்புக்கு தானே சொல்லுவாங்க, அப்படி என்ன நீங்கள் சொல்லணும், அதுக்கு அவசியமே இல்லை. அவரோட வேல்யூ தெரிஞ்சு அவருக்கு ரசிகர்கள் அவர் மீது என்ன மாதிரியான மரியாதை வச்சிருக்காங்க, ரசிகர்கள் மனதில் அவர் என்னவா இருக்காரு அப்படிங்கிறது எல்லாம் வெளிப்படுத்துகிற விதமாக இந்த ஹிந்து Hindustan Times வந்து அப்படி ஒரு காரியத்தை இன்னைக்கு வந்து செஞ்சுருக்காங்க. அது வந்து ரஜினியை கேட்டு பண்ணல அவங்க. ரஜினி கேட்ட பர்மிஷன் இல்லை, சார் உங்கள் படத்தை போட்டுக்கிட்டுமா சார், உங்களுக்கு இப்படி ஒரு ஸ்பெஷல் எடிஷன் போடுறோம் சார், அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. அவங்க இந்த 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 இன்றைய இன்றைய தினம் தேசிய அளவில் டெல்லியிலிருந்து வெளியாகிற பதிப்பில் இப்படி ஒரு முதல் பக்கத்தை இப்படி வெளியிட்டு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை வந்து செஞ்சுருக்காங்க. இதை பார்த்து உண்மையிலே ரஜினி சார் வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார். ஒரு ஒரு பக்கம் வந்து ஒரு ஒரு புலகாங்கிதம் சொல்லுமா, அது கூட வந்து அவருக்கு வந்திருக்கும் நியாயமா. ஏன்னா இது வந்து அவர் எதிர்பாராம அவருக்கு கிடைச்ச ஒரு கௌரவம் அது. அவருக்கு சற்றும் அதுவும் குறிப்பா ஊடகத்திடமிருந்து பத்திரிகையிலிருந்து இந்த மாதிரியான ஒரு செய்கையை வந்து அவர் எதிர்பார்த்துக்க மாட்டார். அது திடீர்னு அவர் பார்க்கும்போது அவருக்கே வந்து பயங்கரமான ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அந்த பத்திரிகை அதனுடைய நிர்வாகத்துக்கு வந்து நிஜமாவே தமிழ் சினிமா ரசிகர்கள் மிகப்பெரிய நன்றியை சொல்லணும் அவர்களுக்கு வந்து ஒரு ஏன்னா இங்கே இருக்கிற அவரை அவருடைய படத்தை போட்டு அவருடைய செய்திகளை வெளியிட்டு, அவர் செய்தி வெளியிடாத பத்திரிகை இல்லை, அவர் செய்தியை அட்டப்படத்தில் போடாத பத்திரிகை இல்லை, அவர் படத்தை போட்டு பல லட்சம் பல கோடிகள் சம்பாதிச்ச பத்திரிகைகள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்கெல்லாம் இதை செய்யலை.
இண்டஸ் Hindustan Times எப்பயாவது ஒரு ரஜினி செய்தியை போடும், ரஜினியை பற்றி கட்டுரைகள் வெளியிடும். இங்கே இருக்கிறவன் தினசரி அதே தான் வேலை. ரஜினி தான் அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறார். பிரபலமான பத்திரிகைகள், முன்னணி பத்திரிகைகள் சொல்லுகிற அத்தனை பேரும் ரஜினி பயன் பேரை பயன்படுத்தி தான் வந்து அவங்க தங்கள் விற்பனையை பெருக்கிக்கிட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு வராத யோசனை, அவர்கள் செய்யாத விஷயத்த Hindustan Times வந்து இன்னைக்கு மிகச் சிறப்பாக செய்து ரசிகர்களுடைய அன்பை சம்பாதிச்சிருக்கு. அவர்களுக்கு தமிழ் சினிமா சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றி. தமிழ் தமிழ் சினிமா சார்பில் நான் சொல்ல மாட்டேன், தப்பு அது. ரஜினி ரசிகர்கள் சார்பில் வேணால் சொல்லலாம், அதுதான் உண்மை கூட. ரஜினியை நேசிக்கிற ரஜினி ரசிகர்கள், பொதுவாக நடுநிலையில் நின்று ரஜினியை விரும்புகிற ஆதரிக்கிற அத்தனை பேரின் சார்பாக வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.